கல்லாவியில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையத்தை திறந்து வைத்த சட்டமன்ற உறுப்பினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை ஊராட்சி ஒன்றியம் ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் 2024-2025 ஆண்டிற்கான 9,90,000 மதிப்பீட்டில் கல்லாவி கிராமத்தில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் திறப்பு விழா ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் TM Tamilselvam ribbon வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி சுத்திகரிப்பு நிலையத்தை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு துவங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் ஷாகுல் ஹமீத், ஊத்தங்கரை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் we Vengan, வடக்கு ஒன்றிய செயலாளர் வி வேடி, நகர செயலாளர் ஆறுமுகம், ஊத்தங்கரை தெற்கு ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் குணசேகரன், கல்லாவி ஊராட்சி மன்ற தலைவர் ராமன், கல்லாவி ஊராட்சி செயலாளர் ரமேஷ் மற்றும் மாவட்டம், நகரம், ஒன்றியம் மற்றும் பொதுமக்கள், கட்சி தொண்டர்கள், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.